இப்ப நான் சொல்ல போற விஷயம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ங்க. அதனால மிஸ் பண்ணாம முழுமையா பாருங்க. பொதுவா நம்ம எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிருப்போம். அது ஒரு நல்ல விஷயமா இருக்கலாம், இல்ல ஒரு கெட்ட விஷயமா இருக்கலாம். எல்லாரும் கெட்ட விஷயத்துக்கு தான் அடிக்ட் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது. மது புகை அடிக்ட் ஆயிருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. அதை தாண்டி நல்ல விஷயங்களும் மது புகை இதெல்லாம் தாண்டி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அடிக்ட் ஆகுறதுக்கு. மொபைல் யூஸ் பண்றதா இருக்கலாம், இல்ல ஏட்டு நிறைய விஷயம் சொல்லிட்டே போலாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்ட் ஆயிருப்போம். இதுல இருந்து நம்ம எப்படியாச்சும் டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். ச்சே, இதை நம்ம ரொம்ப அளவு கடந்து பண்ணிட்டே இருக்கோம், இது என்னோட லைஃப்ல கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம மனசு உள் மனசு சொல்லி இருக்கோம். ஆனா நம்ம அதை யாரும் கேட்டு இருக்க மாட்டோம். திருப்பி திருப்பி நம்ம உள் மனசு சொல்லியும் அதை திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருப்போம். கடைசியில இன்னைக்கு விடலாம், நாளைக்கு இதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், அப்படியே நாட்கள் கடந்து போயிருக்கும். அது மாதமாயிருக்கும், வருடங்கள் ஆயிருக்கும். ஆனா நம்ம அதுல இருந்து கொஞ்சம் கூட வெளியே வந்திருக்க மாட்டோம். நம்ம ஆரம்பிச்சது எப்படி அதை விட அதிகமா தான் பண்ணிருக்குமே தவிர நம்ம குறைவா பண்ணிருக்க மாட்டோம். சோ சீக்ரெட்டான ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் சொல்றேன். அந்த சீக்ரெட்டை மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதை மட்டும் உங்களுடைய ஆழ் மனதுல பதிச்சிட்டீங்கன்னா போதும், ஈஸியா ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துடலாம். நீங்க அந்த விஷயத்த பண்ணும் பொழுது ஒவ்வொரு டைமும் நான் அதை வந்து உங்க ஆழ் மனதுக்குள்ள சொல்லிட்டே இருக்கணும். உங்களுக்கு எது தேவையில்லையோ, உங்களோட லைஃப்ல உங்களுக்கு எது தேவையில்லையோ அந்த விஷயத்த பண்ணும் பொழுது கூடவே இந்த விஷயத்த ஆத்மார்த்தமா நினைச்சு நீங்க சொல்லணுங்க. இது ஒரே ஒரு விஷயம் சொன்னா சிம்பிளா ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வந்துடலாங்க. இதை நானும் அனுபவிச்சிருக்கேன். பல பேர் நான் சொல்லி அவங்க கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்துல, அதாவது அவங்க ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து கூட இந்த விஷயம் இந்த மாதிரி சொல்லி சொல்லி வெளியே கொண்டுட்டு வந்திருக்கு. என்னன்னா, எந்த விஷயம் தேவையில்லையோ அந்த விஷயம் நான் விடணும் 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 விடணும்னு உங்களுக்குள்ள, அதாவது உங்க ஆத் உங்க ஆழ் மனதுல பதிய வச்சிருங்க. இது எனக்கு வேணாம் வேணாம்னு பதிய வச்சிருங்க. ஆனா அந்த விஷயத்த நீங்க பண்ணக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை, அந்த விஷயத்த பண்ணுங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்த மட்டும் உங்களுடைய ஆழ் மனதுல பதிய வச்சிருங்க. இது எனக்கு வேணாம், இது எனக்கு வேணாம், இது கொஞ்ச நாள் இதை அப்படியே கம்மி பண்ணணும், இன்னைக்கு ஒரு முறை பண்ணிட்டேன், அப்போ இன்னும் நாலு நாள் கழிச்சு இதை விடணும், அப்படியே இந்த மாதிரி விடணும் விடணும் விடணும்னு அதை ரெகுலரா பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களை அறியாம என்னைக்காவது ஒரு நாள் அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு இருப்பீங்க. சோ இந்த கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணுங்க. இப்போ உங்களுக்கு அந்த தேவையில்லாத விஷயத்த இது எனக்கு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு உங்களுடைய ஆழ் மனதுல அதை பதிய வச்சிடுறீங்க. என்ன நடக்குன்னா, நீங்க ஒவ்வொரு டைமும் அந்த செயலை பண்ணும் பொழுது உங்களுடைய ஆழ் மனது அது வந்து தூண்டும். ஏய், இது நீ வேணான்னு சொல்லி இருந்தியே, ஏய் இது நீ வேணான்னு சொல்லியிருந்தியே அப்படின்னு உங்களோட ஆழ் மனதை அப்படியே தூண்டி விடும். இதுக்குதான் ஆழ் மனதுல நம்ம ஒரு விஷயத்துக்கு போய் அடிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் சொல்லுங்க, டேய் இது வேணாடா, இது தப்புடா, இதுக்குள்ள போவாதடா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா நம்ம என்ன பண்ணிருப்போம், அந்த விஷயத்த நம்ம கேட்டு இருக்க மாட்டோம். அது நமக்கு ஒரு சிற்றின்பம் கொடுக்குது, அதனால திருப்பி திருப்பி அதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ள போயிட்டு மாட்டிப்போம். அப்படியே தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் பண்ண ஆரம்பிப்போம், ரெண்டு நாள் நாலு நாள் ஆகும், நாலு நாள்ன்றது வாரம் ஃபுல்லா மாறிடும். அப்படியே அந்த ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிடுவோம். இப்படிதான் அடிக்ட் ஆகுறது. திருப்பி நீங்க அந்த ஆழ்மனதை தூண்டி விட்டு ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிட்டீங்க பாரு, அந்த ஆழ்மனதை சொல்லியும் கேட்காம அதே ஆழ்மனதை மறுபடியும் தூண்டி விட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. இது எனக்கு வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு நீங்க தினந்தோறும் அந்த விஷயத்த பண்ணுங்க. உங்களை நான் பண்ண வேணாம்னு சொல்லல, அந்த விஷயத்த பண்ணுங்க. பண்ணிட்டு இது எனக்கு வேணாம், இது என்னோட லைஃப்ல தேவையில்லாத ஒரு செயல், இதை பண்றதால என்னோட ஹெல்த் கெடுது, இல்ல என்னோட மென்டல் ஹெல்த் பாதிக்கப்படுது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காரணம் உங்களுடைய ஆழ் மனதுக்கு உங்களுடைய மூளைக்குள்ள தினமும் அதை வந்து விதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அதுல இருந்து விடுபட்டுருவீங்க. சிம்பிளான கான்செப்டுங்க, யாருக்கும் இது அவ்வளோ தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, ஆனா டெஃபினட்டா ஒர்க் ஆகும். அது வந்து உங்களுடைய மனப்பக்குவம் பொறுத்து. ஒரு சில மாதங்கள் ஆகலாம், ஒரு சில வாரங்கள் ஆகலாம், அது நீங்க எவ்வளவு நாள் அதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பொறுத்து. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான், அவன் வந்து ஒரு விஷயத்த பல வருடமா பண்ணிட்டு இருந்தாங்க. பல வருடமா பண்ண ஒரு விஷயத்த நீ இந்த மாதிரி சொல்றா, இது உனக்கு நீ தேவையில்லைன்னு உனக்கு முடிவு பண்ற இல்ல, அப்போ நீ என்ன பண்றனா அது பண்ணும் பொழுது இது எனக்கு வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அதை பண்ணு, கண்டிப்பா அதுல இருந்து வெளியே வருவேன்னு சொன்னேன். நானே ஆச்சரியப்பட்டேன். என்னன்னா அவன் வந்து நாலு அஞ்சு வருஷமா ஒரு ஹேபிட் சிஎஸ்எல், அதாவது ஸ்மோக்கிங் தாங்க, ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருந்தான். ஆனா கிட்டத்தட்ட நான் சொல்லி நாலே மாசத்துல அதுல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே வந்துட்டான். இது அவனுக்கு ஒர்க் ஆன பிறகுதான் சரி இதை உங்களுக்கும் தெரியப்படுத்தலாமே, இது யாருக்கு உங்களுக்கு உதவுனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவலாம், இல்ல உங்களுடைய ஃபேமிலியில யாருக்காவது உதவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ போடுறேங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்துங்க. நமக்கு இப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை விடணும்னு மட்டும் கிடையாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை, இல்ல நான் அப்படி ஆகணும், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு இது ஆகணும், செலிபிரிட்டி ஆகணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை தினந்தோறும் நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அடுத்த மாதிரி ஆகணும் நீங்க இல்ல, உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும். அது உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட் எதுன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த இறைவன், இந்த இறையாற்றலும் பிரபஞ்சமும் அதை நோக்கி உங்களை கொண்டு போவோம். அது எந்த விஷயமா கூட இருக்கலாங்க. இப்போ நான் பேசுறேன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இப்போ பேச பேச முடியுது, இல்ல டான்ஸ் ஆட முடியுது, இல்ல நல்லா ஒரு டிராயிங் வரைய முடியுது, இந்த மாதிரி எந்த வேணாலும் இருக்கலாம். அந்த ஒரு ஸ்கில்லை நீங்க கண்டுபிடிச்சிட்டு தினந்தோறும் அதை நீங்க பண்ணிட்டே வரணும். இந்த மாதிரி நான் ஒரு பெரிய ஆளா வந்துருவேன், ஒரு நாளைக்கு பெரிய ஆளா வருவேன், என் கூட இறைவன் இருக்காரு, என்னை தூண்டி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நாள் இது வந்து எல்லாமே மாறிடுங்க. நீங்க அதை நினைச்ச மாதிரி அது வந்து பல வருடங்களா நீங்க அதை நினைச்சிட்டே வந்திருப்பீங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே அந்த ஒரு லெவலுக்கு நீங்க போயிருப்பீங்க. இது வந்து ஒரு விஷயத்தை விடுறதா இருந்தாலும் யூஸ் ஆகும், நீங்க ஒரு விஷயத்தை அடையறதா இருந்தாலும் யூஸ் ஆகும். இவ்வளவுதாங்க கான்செப்ட். ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஆனா இதை நீங்க பண்ணீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உங்களோட லைஃப்ல. ஸோ அவ்வளவுதான் இந்த ஒரு சின்ன விஷயம் இன்னைக்கு ஷேர் பண்ணலான்னு இருந்தேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மறக்காம உங்களுடைய friends and family circle share பண்ணுங்க. பல பேர் பல வித addiction ல இருப்பாங்க. ஸோ ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.